சேலம் உடையாபட்டியில் உள்ள அதிகாரப்பட்டி என்ற ஒரு சிறிய கிராமத்திலே எரிக்கரை ஒட்டி அடிக்கடி அமானுஷ்ய ஒளி பளிச்சென தோன்றிக் கொண்டே இருந்தது. இரவு நேரங்களில் கிராம மக்கள் அந்த பகுதியில் செல்ல பயந்து இருந்தார்கள். ஒரு நாள் ஒரு காளி பக்தன் அந்த ஒளியை நோக்கி சென்றபோது தாமரை குவியல் மீது சிவந்த ஜோதி வடிவிலே ஸ்ரீ ஏமபத்ர காளியம்மன் தன்னை காட்டிக் கொண்டாள். இங்கேயே எனது பீடத்தை அமைத்து பூஜை செய். இந்த ஊருக்கு நானே காவல் என்று ஸ்ரீ யமபத்திரகாளியம்மன் அருள் வாக்கும் கூறினாள். மறுநாள் காலை அந்த இடத்தில் தானாக எழுந்த லிங்க வடிவக்கல் தோன்றி அதன் சுற்றிலும் மண் வாசனை பரவியது. கிராம மக்கள் அதை தெய்வ அருளாக கருதி அங்கேதான் யமபத்திரகாளியம்மன் சன்னதி அமைத்தனர். அதன்பின் எரிக்கரை வாலிப ஒவ்வொரு மழையும் நிரம்பி கிராமம் எந்நேரமும் பாதுகாப்பாக அமைதியுடன் இருந்தது. இன்று வரை அந்த பீடம் கிராமத்துக்கு சக்தியும் பாதுகாப்பும் வழங்குகிறது என்று மக்கள் நம்புகின்றன. காளி பக்தனாக இருந்த நபர் அருள்வாக்கு சித்தராக மாறினார். அருள்வாக்கு சித்தராக இருப்பவர் கவின்.